வணக்கம். சொத்து பத்திரத்தில், அதாவது பத்திரத்தில் சொத்து விபரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சொத்து விபரத்தில் என்னென்ன தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. முதலில் அந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த சொத்து எந்த பகுதியில் இருக்கிறது அப்படிங்கிறது சொத்து விபரத்தில் முதல்ல இருக்கும். அடுத்து சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அதாவது புல எண், உட்பிரிவு எண் வந்து இருக்கும். அடுத்து நிலத்தின் அளவு, அதாவது நிலத்தினுடைய அந்த அளவு என்ன, அந்த பத்திரத்தில் உள்ள அந்த சொத்தினுடைய அளவு என்ன மற்றும் நிலத்தின் வகைப்பாடு என்ன அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து அந்த சொத்தை சுற்றியுள்ள அந்த சர்வே நம்பரை சுற்றியுள்ள நான்கு எல்லை விவரங்கள் என்ன அப்படிங்கிறது இருக்கும். இப்ப நான் ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அந்த சொத்து வந்து எந்த மாவட்டத்தில் வருது, எந்த வட்டத்தில் வருது, எந்த பதிவு மாவட்டத்தில் வருது, சார்பதிவகம் என்ன, எந்த தெருவில் வருது, அதாவது கிராமம்னா எந்த கிராமத்தில் வருது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இங்க இருக்கும். அதாவது அந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த சொத்து வந்து எங்க இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இங்க இருக்கும். அடுத்து அந்த சொத்தினுடைய புல எண், உட்பிரிவு எண், அதாவது survey number, subdivision number detail வந்து இங்கே இருக்கும். அடுத்து அந்த பத்திரத்தின் சொத்தின் அளவு என்ன மற்றும் நிலத்தின் வகைப்பாடு என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இங்கே இருக்கும். அடுத்து நான்கெல்லை டீட்டெயில் வந்து இருக்கும். நான்கெல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த சொத்தை சுற்றி நான்கு புறமும், அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கில் யார் யார் இருக்காங்க அல்லது என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த சொத்தினுடைய சர்வே நம்பரை சுற்றியுள்ள நான்கு பகுதியிலும் இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் அல்லது என்ன இருக்கிறது என்பதை பற்றி சொல்லியிருப்பாங்க.